Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆ, ஆரம்பிக்க முன்னாடி டைமர் போட்டுடலான்ட்டு இருக்கேன். அண்ணன் போடுறேன்னாரு, போடல. ஸோ நான் போட்டுறேன்னு நினச்சேன். ரேச்சல் பேசும்போது யோசித்தேன், என் தங்கச்சி இவ்வளோ பேசுவாளா அப்படின்ட்டு. இப்போ தான் முதல் முறை ஸ்டேஜ் ஏறும்போது ஸ்டீஃபன்ட்ட சொன்னேன், அண்ணன் பத்து நிமிஷம் கொடுத்துருக்கிறாரு, அவள் அழுகுறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகும், அவள் என்ன பத்து நிமிஷம் பேச போகிறான்னு யோசித்தேன். பட் ஆனால் உண்மையாக we see the peace that God has given us. இந்த இந்த ரெண்டு நாட்கள் ஆண்டவர், அந்த கடைசி ரெண்டு நாட்கள் அப்பாவோட செலவு பண்ணது ரெண்டு நாட்கள் ஆண்டவர் எங்களை ஆயத்தப்படுத்தினார். இன்றைக்கு நாங்கள் வந்து தைரியமாக இருக்கிறோம்னு சொன்னால் இது உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, தேவன் கொடுக்கிற அந்த நித்திய சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். And we wanted to show the world and to the church that we believe in a God who is alive. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் அதை நாம் அறியும்படியாக கொடுத்த கிருபைக்காய் நன்றி. பணி முடிந்து விட்டது, பழம் கனிந்து விட்டது, படைத்தவர் எடுத்துக்கொண்டார். Our loss is heaven's gain, but we believe in one thing: when God takes someone, He also gives a heart to take it. கர்த்தர் ஒருவரை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதை எடுத்துக்கொள்வதற்கான இருதயத்தையும் ஆண்டவர் தருகிறார். அண்ட் அதை ஆண்டவர் எங்கள் குடும்பத்துக்கு தந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். Uh, I just want to start with a very favorite quote of அப்பா. அப்பாவுடைய ஒரு மிக சிறந்த ஒரு வாக்கியத்தோடு நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். தேவனுடைய வேதத்தையும் தேவனுடைய பாதத்தையும் பிடித்தவன் ஒரு நாளும் தோற்றதே இல்லை என்று சொல்வார். அண்ட் அதை அவருடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்த்தோம். அண்ட் the அதனுடைய ஒரு உச்ச கட்டத்தை இன்றைக்கு பார்த்தோம். ஏதோ ஒரு மூலையில் ஆவடியில் ஒரு படிப்பறிவில்லாத ஒரு மனுஷன் ஒரு சந்துக்குள்ள அட் அ டைம் ரெண்டு கார் கூட வர முடியாது, ஏன் ஒரு கார் ரெண்டு பைக் கூட வர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல ஒரு மனுஷன் யாரையும் பிரியப்படுத்த பிரியப்படுத்துவதை காட்டிலும் தேவனை பிரியப்படுத்துவதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த மனுஷன் அந்த ஒரு சந்துக்குள்ள ஒரு ஆரம்பிச்சாரு. ஆனால் தேவனுடைய வேதத்தையும் தேவனுடைய பாதத்தையும் அந்த மனிதர் பிடித்தார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாளும் தோற்றதே இல்லை. அப்பா பற்றி ஒரு காரியம் சொல்லணும். அப்பா வந்து ஒரு டைரி வச்சிருப்பாங்க. வென் இந்த கோவிட் வர்றதுக்கு முன்னாடி he had a diary, ரொம்ப ஸ்பெஷலான டைரி அவருக்கு. அது என்ன டைரின்னு சொன்னால், எல்லா விசுவாசிகளுடைய birthdays and wedding days எழுதி வச்சிருப்பார். அந்த டேட்டில் எழுதி வச்சிருப்பார். You won't believe, every day அந்த கேலண்டரை திறந்து யார் யாருக்கெல்லாம் சர்ச்சில் பிறந்த நாள், திருமண நாட்களோ ஒரு கால் பண்ணுவார். இதில் என்ன வேடிக்கைன்னா, என் அக்காவை பார்க்கறதுக்கு அமெரிக்கா போவார். அமெரிக்கா போகும்போதும் அப்பயும் இந்த டைரி எடுத்துகிட்டு போவார். அமெரிக்காவில் இருந்துட்டு இந்தியாவில் காலைல ஆறு மணிக்கு கால் பண்ணுவார். அந்த அதே இந்தியாவில் எப்போ ஆறு மணியோ அத்தனை மணிக்கு எழும்பி கால் பண்ணுவார். நாங்களாம் ஆச்சரியப்படுவோம், எப்படி இதை இவர் செய்கிறார். இவர் such a loving father and a pastor to this church. சரி, எனக்கு பின்னாடி வரவங்களை குறித்து நான் ரொம்ப கவலைப்படுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பேசும்போது நம்ம பேசிட்டே இருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க யோசிச்சுட்டு போய் என்னடா இதை தான் பேசணும்னு நினச்சி இவன் பேசிட்டானே அப்படின்ட்டு. ஸோ we are lucky, நானும் தங்கச்சி லக்கின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் யாருடைய பாயிண்ட்ஸும் எடுக்க விரும்பலை, பட் என்ன பர்சனலாக பாதித்த சில காரியங்களை மாத்திரம் நான் பேச விரும்புகிறேன். Some conversations that I had with my father in these last years. இந்த இந்த கடந்த ஆண்டுகளிலே அப்பா எனக்கு தனிப்பட்ட விதத்தில் என்னுடைய லைஃப்பை இம்பேக்ட் பண்ண சில காரியங்கள். First, the prayer when I came to ministry. நான் வந்து முதல் முறையாக ஒரு சுவிசேஷகனாக நான் பல சபைகளுக்கு போய் ஊழியம் செய்யணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டு அப்பாட்ட போய் நான் ஜெபம் பண்ணேன். அப்பாட்ட கேட்டேன், அப்பா நான் போய் பல சபைகள் என்னை கூப்பிடுற இடத்துல போய் நான் ஜோ நான் போய் ஊழியம் செய்யணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, நீங்கள் எனக்கு ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னேன். என்னை முட்டி போட சொல்லிட்டு சொன்னார், நான் உனக்கு ப்ரேயர் பண்ணுவேன், ஆனால் நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும், நீ ரெண்டு கேள்வி கேட்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு, அப்புறம் நான் உனக்கு ஜெபம் பண்ணுறேன்னு சொன்னார். என்ன கேள்விப்பான்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு கேள்வி, உன்னை யார் கூட்டத்துக்கு கூப்பிட்டாலும், எந்த சர்ச்சிலேருந்து கூப்பிட்டாலும் எத்தனை பேர் அந்த கூட்டத்துக்கு வருவாங்கன்னு நீ கேட்கக்கூடாது. ரெண்டாவது, உனக்கு எவ்வளோ காணிக்க கொடுப்பாங்கன்னு நீ கேட்கக்கூடாது. இந்த ரெண்டு கேள்வி உன் வாழ்க்கையில கேட்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண அப்பாட்டா, அப்பா நான் அந்த கேள்வி நான் கேட்கவே மாட்டேன்ப்பா. நான் பத்து ஆண்டுகள் டுவெண்ட்டி டென்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் நான் ஊழியம் செய்தேன். பல சபைகள் பல தேசங்களுக்கு ஆண்டவர் என்னை கொண்டு போனார். But I just want to tell my father, you know, அவரை இங்கே முன்னாடி இருக்கும்போது நான் சொல்ல விரும்புகிறேன், அப்பா I kept that promise. எந்த ஒரு சபையும் கை நீட்டி சொல்ல முடியாது, எத்தனை பேர் வருவாங்க நான் கேட்டதே கிடையாது, எவ்வளோ காணி கொடுப்பான்னு கேட்டதே இல்லை. God help me keep that promise. ஒரு சம்பவம் என்னை ரொம்ப அதிகமாக பாதிச்சது. ஊழியத்தின் அந்த கொஞ்சம் இந்த ஊழியங்களுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன் வெளியில். அப்போ நான் மறக்கவே மாட்டேன், ஈரோடு அப்படின்ற ஒரு பட்டணத்துலேருந்து எனக்கு ஒரு மீட்டிங்க்கு அழைப்பு வந்தது. ஸோ அந்த பாஸ்டர் வந்து ரொம்ப பேசும்போது, ஏன்னா இந்த கேள்வி கேட்கக்கூடாது, பட் ஆனால் அவங்க பேசும்போது நம்மளுக்கு தெரியும் எப்படி அவங்க பேசுகிறாங்கன்னு. எதுக்காக நான் யோசிப்பேன்னா, நான் சிடிலாம் அப்போ எடுத்துகிட்டு போவேன் நிறையா, அப்போ பாட்டு சிடி எடுத்துகிட்டு போவோம். அந்த அவங்க சர்ச்சில் போய் நாங்கள் இது பண்ணுவோம். அப்போது அவர் பேசும்போது சரி நம்ம கேட்கக்கூடாது, பட் ஆனால் சரி இந்த சர்ச் கொஞ்சம் பெரிய சர்ச் தான் போல இருக்குது அப்படின்ட்டு நிறைய சிடி எடுத்துகிட்டு போனேன். அங்கே போனால் அந்த பாஸ்டரோட சேர்த்து எட்டு பேர் அந்த கூட்டம், மூணு நாள் கூட்டம், மூணு நாள். ஆனால் வல்லமையாக ஊழியம் பண்ணிட்டு கடைசியில் வந்தேன். வரும்போது என் கையில் ஒரு கவர் கொடுத்தாங்க. சரி, நான் வீட்டுக்கு வந்து திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தா மூணு நாள் கூட்டம், ஆறு மெசேஜ் பேசியிருக்கிறேன். கவர் திறந்து பார்த்தா ஐம்பது ரூபா இருந்துச்சு. எனக்கு மனசுலாம் உடஞ்சிருச்சு. எதுக்கு நான் கம்மியாக காசு கொடுத்தாங்கன்றது இல்லை, அது அதாவது அவங்க கொடுக்கலனா கூட பரவாயில்ல, எனக்கு என்ன ஒரு வருத்தம்னே, இந்த ஆறு மெசேஜ் மூணு நாள் பேசுறேன், என் வேல்யூ இவ்வளோதானா, நம்ம மரியாதை வந்து ஐம்பது ரூபா தான் நம்ம வேல்யூ வான்ட்டு நேராக அப்பா ரூமுக்கு போனேன். போயிட்டு, அப்பா மூணு நாள் கூட்டம் பேசணும்ப்பா, ஐம்பது ரூபா கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கப்பா. எங்கள் அப்பா சிரிச்சுக்கிட்டே ஒன்று சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? சொன்னார், டேய் ஹோட்டலில் இந்த சர்வர் இருக்கான் பார்த்தியா, அவனுக்கு வந்து டிப்ஸ் கொடுப்பாங்கடா. சிலவன் அஞ்சு ரூபா கொடுப்பான், சிலவன் ஐம்பது ரூபா கொடுப்பான், சிலவன் ஐநூறுரூவா கொடுப்பான், சிலவன் ஒன்றுமே கொடுக்க மாட்டான். இது டிப்ஸுடா. உனக்கு டிப்ஸு வருதோ இல்லையோ, மாச முடிவில் எஜமான் கையிலேருந்து சம்பளம் வரும்டா உனக்கு. நீ இவனுங்களெல்லாம் பார்க்காத, உனக்கு கொடுக்குற ஒரு ஆண்டவர் அவரை பாரு, அவர் உனக்கு தருவார். It's really impacted my life. Is one more thing I want all the believers to know. எங்கள் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், ஆண்டவர் வந்து நம்முடைய சபையை ஆசீர்வச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் அந்த கோவிடில் அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு முன்பதாக எங்கள் ரூமில் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் இதை டெஸ்டிஃபை பண்ண முடியும். ரேச்செல்லாம் ஹையஸ்ட் திட்டு வாங்கினது இதில் தான். அவர் ரூம் தாண்டினா தான் எங்கள் ரூமு, ரேச்சல் ரூம் எல்லாம். அவர் ரூமை தாண்டி வெளியே வரும்போது என் ரூம்லேயோ ரேச்சல் ரூம்லேயோ ஒரு ஃபேனோ இல்லை லைட்டோ ஆள் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா, நானும் ரேச்சல் தான் மெயினாக மாட்டினேன், ரெண்டு பேரும் கூப்பிடுவார். நான் சொல்கிறது ஈவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்ச்சு இவ்வளோ பெருசாகிடுச்சுங்க, ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கிறார். அவர் கூப்பிட்டு ஒரே டயலாக் தான். இதை வந்து நான் அட்லீஸ்ட் ஒரு நூறு வாட்டி கேட்டிருப்பேன். என்ன தெரியுமா சொல்லுவார்? டேய் இங்கே வாங்க, இந்த ஃபேன் எப்படி ஓடு தெரியுமா, இந்த லைட் எப்படி எரியுது தெரியுமா, எவனோ ஒருத்தன் நம்ம சர்ச்சில் கல் உடச்சி அவன் சாப்பிட்ற கஞ்சிக்கு ஒரு ஊறுகாய் வாங்கியிருக்கலாம், ஆனால் ஊறுகாய் வேணாம் சர்ச்சில் காணிக்க போடலான்னு போட்டான்டா, அதில் தான் ஓடுது, மரியாதையாக இருக்குன்னு சொல்லுவார். நான் சொல்கிறேன், அவரை போல ஒரு ஃபெய்த்ஃபுல் பர்சன் வித் மணி, நான் சொல்கிறேன், ஹீஸ் ஜஸ்ட் அன்பிலீவபிள். இன்றைக்கு இவ்வளவு ஊழியங்கள் ஒரு ஒரு சபையில் any nothing funded by foreign ஃபண்ட்ஸில் அப்பா I think he was so wise. அப்போவே அப்போவே சொன்னார், எஃப்சிஆர்ஏ அக்கௌண்ட் நம்ம சர்ச்சுக்கு கிடையாது, we are not getting foreign funds, நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பாரா, எந்த வெள்ளைக்காரன் நம்ம நம்ப தேவையில்லை. ஆக்சுவலி அந்த கொடுத்த ஒவ்வொரு காசையும் அந்த மனுஷன் அவ்வளவு நேர்மையாக, அவ்வளோ உண்மையாக, ஐயோ ஒம்பது நிமிஷம் ஆயிடுச்சு சரி, அவ்வளோ அழகாக செலவு பண்ணினார். ஃபாஸ்ட்டாக முடிஞ்சான, ரொம்ப சாரி.
ஓகே, சரி, இன்னும் மூணே மூணு காரியம் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடறேன். One of the things he taught us, அவர் சொல்லுவார், நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிற டைம் அதுதான். அப்போ என்னை கூப்பிட்டு சொன்னார், ஜோயல், நம்முடைய விசுவாசிகள் the biggest investment they make on you is their time. நம்முடைய விசுவாசிகள் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய முதலீடு என்ன தெரியுமா? அவங்க நேரம். பல பேர் மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு இங்கே வந்து மூணு மணி நேரம் சர்ச்சில் உக்காந்துட்டு திருப்பி முடிச்சுட்டு மூணு மணி நேரம் போகிறான். அப்போனா உன் வார்த்தையை கேட்கறதுக்கு ஒம்பது மணி நேரம் அவன் ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. உன்னுடைய ப்ரிப்பரேஷன் வந்து சும்மா ஏதோ கதை அடிச்சுட்டு போகிறது மாதிரி பண்ணாத. நான் சொல்கிறேன், அது என்ன ரொம்ப அதிகம். And we saw him every Saturday, எந்த மீட்டிங்கை போகவே மாட்டார். இது வந்து என் சபைக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணுற time. And that taught me a lesson. கர்த்தருடைய மகிமைக்காக நான் சொல்ல முடியும். My wife is here. இது வரைக்கும் சனிக்கிழமை நான் தூங்கினதே கிடையாது. Never slept even for a minute, தூங்கினதே கிடையாது. நைட்டு ஃபுல்லாக அந்த சர்ச்சு ஆரம்பிக்கிற வரைக்கும் ஐ சிட் அண்ட் ப்ரிப்பேர். சில மெசேஜ்லாம் மூணு நாள் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். ஏன்னா because I learn from that man. அவர் சொல்லுவார், நம்ம ஜனங்கள் இந்த வார்த்தைக்காக அவங்க எவ்வளோ மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, நீ அதை விட டபுள் மடங்கு நீ வந்து ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லுவார். That something I learn from him. Okay, நான் சில காரியங்கள் விட்டுறேன். But finally this is the last thing. I am so grateful for my father. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் அப்பாவுடைய பெரிய வெற்றி அப்படின்றது பன்னெண்டு பேரில் ஆரம்பித்த ஒரு சபை இன்றைக்கு பன்னிரெண்டாயிரம் பேர் உட்காரக்கூடிய ஒரு சபையை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். பல ஊழியங்களை ஸ்தாபிச்சிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தேவனுடைய மனுஷனாக அவர் புகழப்படுகிறார். But you know one thing, எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய காரியமாக தெரியல. இதுக்கு முன்பதாக, எதற்கு முன்பதாகன்னு சொன்னால், அவருடைய வாழ்நாள் முடியும் பொழுது அவருடைய ஐந்து பிள்ளைகளையும் அவர் ஒரு மனதாய் ஒரே சிந்தையோட அன்போட இந்த ஊழியத்தில் பங்கு பெறும்படியாக ஆண்டவர் ஏற்படுத்தினார். No egos. நான் உண்மையாக யோசிச்சு பார்ப்பேன், நாங்கள் ஐந்து பிள்ளைகள், நானும் அண்ணன், எஸ்பெஷலாக இங்கே ரேச்சல், இங்கே மூணு பேர் இங்கே இருக்கிறோம். உண்மையாக சொல்கிறேன், எங்களுக்குள்ள எந்த ஒரு போட்டியோ எந்த ஒரு பொறாமையோ எந்த ஒரு மனக்கசப்போ ஊழியத்தில் வந்ததே கிடையாது. சில வாட்டி இருக்கும்போது அப்பா was always there, you know, to support us, and we always had that space to speak to each other. நான் சொல்கிறேன், that I think is the greatest blessing that அப்பா has left, to see all his five children, அவருடைய ஐந்து பிள்ளைகளும் குடும்பமாக அவருக்கு முன்பதாக நின்று இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யும்படியாக ஆண்டவர் அந்த பாக்கியத்தை அப்பா மூலமாக எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுத்தார். அண்ட் அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கிருபையிதே, Praise the Lord. கிருபையிதே தேவ கிருபையிதே. எல்லாருக்கும் இந்த பாட்டு தெரியும் தானே? அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டு. ஆ, எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? கிருபையிதே ரெண்டு சரணம் பாடலாம். ஆருயிர் அன்பரா எங்களுடனே, நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை பெற்று நான். எல்லாம் சத்தமா பாடணும், நல்லா சத்தமா பாடணும். பாடுவீங்களா? சத்தமா பாடணும். கை நல்லா வேலை செய்யுதுன்னா கை தட்டி கூட பாடலாம், நல்லா இருக்கும். என்ன சேர்ந்து பாடுவோம். உம். உம். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆருயிர் அன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசு பரன். ஆருயிர் அன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம்.